எல்லோரும் எப்படி இருக்கீங்க? இப்போ வந்து டக்குன்னு ஒரு பிரேக்ஃபாஸ்ட்டு காலையில் சாப்பிட்ற செய்கிறதுக்கு இந்த breadtoast வந்து எப்படி செய்யலான்னு பார்க்கலாம். ப்ரெட்டு வந்து ஒரு பேக்கெட்டு வாங்கிக்கோங்க. பால் அரை லிட்டரும் 2 முட்டையும் வாங்கிக்கோங்க. முட்டை வந்து உடச்சி ஒரு கிண்ணத்தில் ஊற்றிக்கோங்க. அதுக்கப்புறம் வெள்ளை சீனி வந்து ஒரு மெஷரிங் கப்பில் அரை கப் எடுத்துக்கோங்க. உங்களுக்கு கம்மியாக அந்த சீனி தேவைன்னா கம்மியாக போட்டு அதை நல்லா கலந்து கலந்து விட்டுக்கோங்க. பாலை வந்து கொதிக்க வச்சுட்டு அதுக்கப்புறம் ஒரு 200 ml வந்து எடுத்து அதில் ஊற்றிக்கோங்க. இது Virudhunagar Achi Samayal Tamil சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நன்றி. அதுக்கப்புறம் நல்லா கலந்து விட்டுட்டு தோசைக்கல்லில் வந்து அடுப்பில் வச்சு சூடு பண்ணி மீடியம் ஃப்ளேமில் வச்சுக்கோங்க. ப்ரெட்டை வந்து அதில் முக்கிட்டு அந்த இதில் பால் முட்டை சீனி இருக்கிறதுல முக்கி முக்கி எடுத்து அந்த இதில் தோசைக்கல்லில் போடுங்க. குழந்தைங்களுக்கு சுடுறதா இருந்தால் நெய் ஊற்றி சுடுங்க. அதுக்கப்புறம் வந்து ஃபஸ்ட்டு ஒரு பக்கம் வந்து வேக வச்சுட்டு அதுக்கப்புறம் ரெண்டாவது பக்கம் வேக வைங்க. இந்த மாதிரி வேக வச்சு தனியாக எடுத்து ஒரு தட்டில் வச்சுக்கோங்க. இந்த மாதிரி சமைச்சு குழந்தைங்களுக்கு கொடுங்க. பெரியவங்களுக்கு வந்து உடம்பு நல்லா இருந்தால் அது எண்ணெய் ஊற்றி சாப்பிடுங்க. நன்றி. இப்போ வந்து தூத்துக்குடி சிக்கன் குழம்பு எப்படி செய்யலான்னு பார்க்கலாம். அதுக்கு சிக்கன் வந்து கடையில் வந்து ஒரு அரை கிலோ வாங்கிக்கோங்க. அதுக்கப்புறம் அதுக்கு அரைக்கிறதுக்கு மசாலா அரைக்கிறதுக்கு அந்தளவுக்கு தேங்காய் எடுத்துக்கோங்க. வெங்காயம் 1, தக்காளி 1, 2 டேபிள் ஸ்பூன் வந்து மிளகு, இப்போ இது வந்து கரம் மசாலா எல்லா பொருளும் எடுத்துக்கோங்க. அதுக்கப்புறம் வந்து ஜீரகம், அதுக்கப்புறம் பட்டை எல்லாம் எடுத்துக்கோங்க. ஃபஸ்ட்டு தேங்காவை அரைச்சிட்டு அதுக்கப்புறம் எல்லா மசாலாவையும் போட்டு அரைச்சிருங்க. ஒரு ஸ்பூன் உப்பும் அது கூட சேர்ந்து போட்டு அதையும் சேர்த்து வச்சு அரைச்சி எடுத்துருங்க. அதுக்கப்புறம் கடாயில் வந்து ஒரு 2 குழிக்கரண்டி எண்ணெய் ஊற்றிட்டு நல்லெண்ணெய் ஊற்றிட்டு அந்த மசாலா அரைச்சி வச்சதெல்லாம் அதில் போட்டுட்டு நல்லா கிண்டி கிண்டி கேஸ் ஸ்டவ் ஃப்ளேம் ஃபஸ்ட்டு ஃபுல்லாக வச்சு கிண்டிட்டு அதுக்கப்புறம் சிம்மில் வச்சு கிண்டிட்டு இதான் வந்து பதம். இந்த பதம் வர்ற அளவுக்கு நல்லா கேஸ் ஸ்டவ் ஃப்ளேம் சிம்மில் வச்சு நல்லா மூடி வச்சு மூடி அப்பப்போ கிண்டி கிண்டி எடுத்துக்கோங்க. அதுக்கப்புறம் நம்ம வாங்கின வந்து 3/4 கிலோ சிக்கனை வந்து ஒரு ஸ்பூன் வந்து உப்பு போட்டுக்கோங்க. ஒரு ஸ்பூன் வந்து மஞ்சள் போட்டுக்கோங்க. நல்லா பரட்டி எடுத்துட்டு அப்புறம் ஒரு கடாயில் பேனில் வந்து எண்ணெய் ஊற்றிட்டு எல்லா சிக்கன் துண்டுங்களையும் எடுத்து அதில் போட்டு ஃபஸ்ட்டு ஒரு பக்கம் வறுத்ததுக்கப்புறம் அடுத்த பக்கம் திருப்பி வறுத்து எடுத்துக்கோங்க. எல்லாத்தையும் வறுத்து தனியாக எடுத்துட்டு அதுக்கப்புறம் அந்த கடாயில் வந்து இந்த எண்ணெய் மட்டும் இருக்கும். அந்த எண்ணெயில் வந்து ஒரே ஒரு வெங்காயம் வந்து வெட்டி எடுத்து போட்டுக்கோங்க. வெட்டி போட்டு நல்லா வதக்கு வதக்குன்னு வதக்கிட்டு அதுக்கப்புறம் நம்ம அரைச்சி வச்ச அந்த மசாலாவெல்லாம் ஒரு சட்டியில் வச்சுருந்தோம். அதெல்லாம் எடுத்து அந்த இதில் போட்டுட்டு அது கூட வந்து அந்த சிக்கனையும் எடுத்து போட்டு நல்லா கிண்டு கிண்டுன்னு கிண்டிட்டு அதுக்கப்புறம் வந்து அந்த மிக்சி கழுவுன தண்ணியை எடுத்து அதில் ஊற்றிட்டு அந்த கடாயில் மசாலா வதக்கின கடாயில் வந்து அந்த கடாயிலையும் கொஞ்சம் தண்ணியை ஊற்றி அதை ஆறுனதுக்கப்புறம் கொஞ்சம் தண்ணியை எடுத்து அதில் ஊற்றி அதையும் சேர்த்து அதில் ஊற்றிட்டு கேஸ் ஸ்டவ் ஃப்ளேம் ஃபுல்லாக வச்சு கொதி வந்தோடனே சிம்மில் ஒரு 5 நிமிஷம் வச்சுட்டு அதுக்கப்புறம் ஆஃப் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் எடுத்து பரிமாறுங்க. இந்த மாதிரி சமைச்சு சாப்பிட்டுட்டு உங்கள் கமெண்ட்ஸ் எல்லாம் அனுப்புங்க. நன்றி.